வணக்கம். இன்றைக்கு நாங்கள் தோசை இட்லியோட சாப்பிடக்கூடியதான கடலைப்பருப்பு chutney தான் செய்ய போகிறோம். முதல் நாங்கள் இதை வதக்கி கொள்ள போகிறோம். இதுக்கு தேவையானதை வதக்கிறதுக்கு தட்டை சூடாக விட்டுட்டு இதில் ஒரு மேசக்கரண்டி அளவு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கிறேன். இப்போ இந்த எண்ணெய் சூடாகட்டும். இதில் இப்போ கடலைப்பருப்பு சேர்த்து கொள்ள போகிறோம். இது 3 மேசக்கரண்டி அளவு கடலைப்பருப்பு எடுத்து இதில் ஓரளவு வதக்கி கொள்ளுவோம். இந்த கடலைப்பருப்பை வதக்க எல்லாத்தையும் ஒரே நேரத்தில் மிளகாயெல்லாம் சேர்த்து வதக்கக்கூடாது. ஏன்னு சொன்னால் அப்படி நாங்கள் வதக்கினோம்னு சொன்னால் அந்த மிளகாய் கொஞ்சம் கெதியில் கருகி வந்துடும். அதால் கடலைப்பருப்பு கொஞ்சம் வதங்கி வந்த பிறகு மிளகாயை சேர்த்துக்கொள்ளுவோம். மிளகாயை நல்லா நாங்கள் வதக்கிட்டோம்னு சொன்னால், கருக வதக்கிட்டோம்னு சொன்னால் அந்த chutney நிறம் உங்களுக்கு பார்க்குறதுக்கு நல்லா இராது. அதால் இப்போ பாருங்க, கடலைப்பருப்பு ஓரளவு வதங்கி வந்துட்டுது. இப்போ நான் இந்த உரைப்புக்கு ஏற்ற மாதிரி செத்தல் மிளகாய் சேர்த்துக்கொள்கிறேன். இதை சேர்த்து கொஞ்சம் இப்படியே வதக்கி கொள்ளுவோம். இப்போ இதில் மிளகாய் ஓரளவு வதங்கி வரைக்க இதில் பழப்புளி சேர்த்து கொள்ள போகிறோம். நான் ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவான பழப்புளி எடுத்து அதை பாருங்க, கொஞ்சம் சின்ன சின்ன துண்டாக பிச்சு சேர்த்துருக்கிறேன். பிச்சு சேர்த்தோம்னு சொன்னால் உங்களுக்கு அரைப்படக்க இலகுவாக இருக்கும். அதுக்கு விதைகள் இல்லாத பழப்புளியாக எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ இதெல்லாம் சேர்ந்து வதங்கி வரட்டும். இப்போ எனக்கு அளவாக வதங்கி வந்துட்டுது. இப்போ இதை என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இதை வடித்து எண்ணெய் இல்லாமல் அதை நல்ல வடிவாக வடித்து எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ இதை இறக்கி ஆற விட்டுட்டு இந்த தட்டிலேயே எண்ணெய் சேர்க்காமல் வெங்காயத்தை வதக்கி கொள்ளுவோம். இப்படி நாங்கள் புரிம்பா வதக்கி போட்டு அரைக்க எங்களுக்கு அந்த கடலைப்பருப்பு இலகுவாக அரைக்கக்கூடியதாக இருக்கும். பாருங்க, ஒரு கொஞ்சம் வெங்காயம் சேர்த்துருக்கிறேன். இதோட இஞ்சி கொஞ்சம் ஓரளவான துண்டு இஞ்சி எடுத்து சின்னனா வெட்டிட்டு இதையும் சேர்த்து வதக்கி கொள்கிறேன். இந்த chutney நாங்கள் ரெண்டு முறையில் செய்து கொள்ளலாம். இதுக்கு நான் வெங்காயம் சேர்த்து இதோட கொஞ்சம் தேங்காய்ப்பும் சேர்த்து தான் அரைச்சி கொள்ள போகிறேன். இல்லை என்று சொன்னால் இன்னொரு முறையிலையும் செய்யலாம். இதுக்கு நாங்கள் சேர்க்கிற இந்த வெங்காயம் தேங்காய் பூவை தவிர்த்து மற்றெல்லாம் சேர்த்து அரைச்சி கொள்ளலாம். ஆனால் இதில் நாங்கள் வெங்காயத்தை சேர்க்க அந்த சட்னியின் சுவை இன்னும் நல்லா இருக்கும். இப்போ எனக்கு இந்த வெங்காயம் வதங்கி வந்துட்டுது. இதையும் இறக்கி புரிம்ப ஆற விட்டு கொள்ளுவோம். இந்த நேரத்தில் நீங்கள் வேணும்னு சொன்னால் கருவேப்பிலை கூடி சேர்த்து வதக்கி கொள்ளலாம். இப்போ ஆற விட்டுருந்த கடலைப்பருப்பு, மிளகாய், புளி இது வளத்தையும் முதல் அரைச்செடுத்து கொள்ள போகிறோம். இதை அரைக்க நீங்கள் தண்ணி சேர்க்காமல் அரைச்சி கொள்ளணும். அப்படி அரைச்சிங்கன்னு சொன்னால் தான் உங்களுக்கு இது அரைக்கிறதுக்கு இலகுவாக இருக்கும். இப்போ பாருங்கள், இது நான் அரைச்சி எடுத்துட்டேன். இதில் நான் வெங்காயம் சேர்க்கலை. வெங்காயத்தையும் சேர்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அரைவிட கஷ்டமாக இருக்கும். இப்படி இதை பாருங்க, இப்படி நல்ல ஓரளவு மாவை அரைச்சி எடுத்து போட்டு கொஞ்சம் கொரகொரப்பு தன்மையாக தான் இருக்கும். இந்த நேரம்தான் இதோட நாங்கள் அந்த வதக்கி வச்சிருக்கிற வெங்காயத்தையும் இஞ்சி துண்டையும் சேர்த்துக்கொள்கிறோம். இதோட இதுக்கு தேவையான உப்பையும் சேர்த்துக்கொள்வோம். உப்பை பார்த்து சேர்த்துக்கொள்ளுங்க. இல்லைன்னு சொன்னால் நாங்கள் பிறகு கூடி இந்த chutney அரைச்சி எடுத்துக்க கொள்ள போகிறோம். அதால் பிறகு கூடி தேவைக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கொள்ளலாம். இதோட தேங்காய்ப்பு அரைக்கப்பளவு தேங்காய்ப்பு சேர்த்துக்கொள்கிறேன். தேங்காய்ப்பு உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி கூட்டி குறைச்சி சேர்த்துக்கொள்ளலாம்.
இப்போ இதையும் சேர்த்துட்டு இனி நல்லா அரைச்செடுத்து கொள்ள போகிறோம். இது அரைக்கேக்க எங்களுக்கு சட்னின்ற எந்த அளவுக்கு தண்ணித்தன்மை வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்து அரைச்சி கொள்ளணும். இதில் நான் எனக்கு தேவையான அளவு கொஞ்சம் கொஞ்சம் தண்ணியை சேர்த்து அரைச்செடுத்து கொள்கிறேன். இப்போ பாருங்க, இந்த chutney அரைச்செடுத்துட்டோம். நான் இது கொஞ்சம் தண்ணித்தன்மை இல்லாமல் கொஞ்சம் தடிப்பாக தான் அரைச்சிருக்கிறேன். எனக்கு இப்படி பிடிக்கும்ன்றதால இப்படி அரைச்சிருக்கிறேன். உங்களுக்கு சில வேளை தண்ணியாக இருக்க பிடிக்கும்னு சொன்னால் இன்னும் கொஞ்சம் தண்ணியை சேர்த்து அரைச்செடுத்து கொள்ளுங்க. இது இன்னும் கொஞ்சம் சுவையாக இருக்கணும்னு சொன்னால் நீங்கள் இதுக்கு தாளித்து சேர்த்து கொள்ளலாம். கொஞ்சமாக தட்டில் எண்ணெயை விட்டுட்டு அதில் உளுத்தம்பருப்பு, அதோட கருவேப்பிலை, பெருஞ்சீரகம் எல்லாம், கடுகு, செத்தல் மிளகாய் எல்லாம் சேர்த்து வளமையாக நாங்கள் தாளித்து சேர்க்குற மாதிரி எல்லாம் சேர்த்து தாளிச்சிட்டு இதுக்கு சேர்த்திங்கன்னு சொன்னால் அதனுடைய சுவை இன்னும் நல்லா இருக்கும். நான் இதுக்கு தாளிக்க இல்லை. ஓகே, உங்களுக்கும் இந்த சுவையான chutney செய்முறை பிடிச்சிருந்துன்னு சொன்னால் நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்க. சாப்பிட்டு பார்த்து எப்படி இருந்துன்னு சொல்லி சொல்லுங்க. இனி வேறொரு நல்ல ஒரு செய்முறையில் சந்திப்போம். நன்றி.